பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி எட்டு, இறைவார்த்தை ஒன்பது. குழந்தாய், நீ நோயுற்று இருக்கும்போது கவலையின்றி இராதே. ஆண்டவரிடம் மன்றாடு, அவர் உனக்கு நலம் அருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி. இரவு நேரத்திலே கண் விழித்து எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக பிள்ளைகளுக்கு நோயிலிருந்து விடுதலையை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் வந்து ஜெபித்து உம்மிடம் இருந்து நாங்கள் அருள் ஆசிரை பெற்றுக்கொண்டு உமக்கு நன்றி செலுத்தாதபடி இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே எங்களுடைய குடும்பத்தில் இதுவரை நீர் செய்த எல்லா காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனு தினமும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே எங்களுடைய மனதில் ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த நாட்களிலே எங்களுடைய நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் எங்களிடம் வந்து ஜெபிக்க விண்ணப்பம் கேட்டவர்களுக்காகவும் ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையர்களை நோய் நொடியில் இருந்து நீர் பாதுகாத்தமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாக்க வல்லமையான வான தூதர்களை தந்தை கடவுளிடம் பரிந்து பேசி எங்களுக்கு பெற்று கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஆனாலும் அப்பா, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை குறித்து நாங்கள் கவலைப்படாதபடி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம். நாங்கள் தூயவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகவே உம்மையே தகன பலியாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீரே. இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களை ஆசீர்வதித்து இனி நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி இருக்க எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அடக்கத்தோடு வாழவும் கட்டுப்பாட்டோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் நாங்கள் உமது கரத்தில் இருக்கும் பொழுதுதான் பாவத்தில் விழ மாட்டோம். நாங்கள் என் ஆண்டவருடைய அரவணைப்பில் இருக்கும் பொழுதுதான் எங்களால் பாவம் செய்ய முடியாது. ஆனாலும் தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி செல்லக்கூடிய நேரத்திலே, உமது கரங்களில் இருந்து நாங்கள் தப்பி ஓடக்கூடிய வேளையிலே உலகத்திற்கு பின்பாக சென்று பாவத்தில் அகப்பட்டு பாவத்தில் சிக்குண்டு நாங்கள் வேதனையுற்ற மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதன் வழியாக எங்களுக்குடைய வாழ்க்கையிலே நோய் நொடிகள் கடந்து வருகின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்ட மக்கள் அநேக பேர் உம்மீது நம்பிக்கை கொண்டு விடாதபடி இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு உமது திரு சமூகத்தில் உம்மிடம் வந்து ஜெபிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்காக மன்றாடுகின்றேன். அவர்களை பரிசுத்தப்படுத்திடுவீராக. அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்திடுவீராக. ஆண்டவரே, ஐசியூவிலும் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் சந்திக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீர், மருத்துவர்களை உருவாக்கி இருக்கின்றீர். பாவம் செய்வோர் மருத்துவர் கையில் விழட்டும் என்று சொல்லி சீராக் முப்பத்தி எட்டு பதினைந்திலே வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, பாவம் செய்கிறவர்கள் மருத்துவர் கையில் விழுவார்கள். பாவத்திற்கு சம்பளம் மரணம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் உமது பேர் இரக்கத்தினால் எங்களை மீட்டு ரட்சித்திடுவீராக. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் எஸ்ஐயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில், கடவுளிடம் வரட்டும், ஏனெனில் மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர் என்று. நீர் எங்களை மன்னித்து நீர் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தாவீதுக்கு காண்பித்த மாறாத பேரன்பை நானும் உங்களுக்கு காட்டுவேன் என்று சொன்னீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே உமது மாறாத பேரன்பை எங்கள் மீது பொழிந்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோமே எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையிலே, பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனோ என்கிறார் ஆண்டவர். மகப்பேற்றிற்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனா என்கிறார் உங்கள் கடவுள். ஆம் தகப்பனே, குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக அவர்கள் சார்பாகவும் நின்று இந்த நேரத்திலே ஜெபிக்கிறேன் அப்பா.
உமது வார்த்தை உயிர் உள்ளது, உமது வார்த்தை ஆற்றல் மிக்கது, உமது வார்த்தை உயிரோட்டம் உள்ளது. இந்த நாளிலே பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. அவர்கள் வேண்டுவதற்கு முன்பே நான் மறுமொழி தருவேன், அவர்கள் பேசி முடிப்பதற்கு முன்பே பதில் அளிப்பேன் என்று எசாயா அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தையில் நீர் சொன்னீரே. ஆம் தகப்பனே, பிள்ளைகள் வேண்டுவதற்கு முன்பாக அவர்களுக்கு பதிலை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கின்றேன். குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தாய்மை என்கின்ற ஒரு அதிகாரத்தையும் அவர்களுக்கு தந்துவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும், எல்லோரையும் உமது வழியில் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்திருக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய செயலை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய உள்ளத்தின் ஏக்கங்களையும் எண்ணங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், நோய் நொடிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், கடன் பிரச்சனையை ஒப்புக் கொடுக்கின்றேன், குடும்ப குழப்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன், எளியோர்களாய் இருப்பவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், வருத்தமுற்ற மனநிலையில் இருப்பவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கசப்பான எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு தனிமையை உணர்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக, தனித்தனியாக அழைத்து ஆசீர்வாதங்களை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களை சுத்திகரித்து மீண்டும் உமது அன்பு மகனாக மகளாக அவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம், உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன், பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்த ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இன்று அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.